வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எங்களுடைய ஸ்ரீ ஜோதிட பீடத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இரண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு என்று பார்ப்போம். இந்த மீன லக்னம் மீனராசிக்காரவங்களுக்கு எப்படி பலன் அளிக்கப் போகிறது அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மீன லக்னம் மீனராசிங்கிறது, இந்த மீனம் வந்து காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. பெரும்பாலும் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களாம் மீன லக்னம் மீனராசிக்காரவங்க தான். வெளிநாட்டு ராசினே அதுக்கு நாங்கள் பேர் வச்சுருக்கோம். இந்த ராசிக்கு இந்த லக்னத்திற்கு நாலாம் இடத்தை ராகு பகவான் இயக்க போகிறார். யாரெல்லாம் யாரெல்லாம் வீடு இல்லாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு வீடு வண்டி வாகனம் தரப்போகிறாரு. சரி, யாரெல்லாம் சொத்து வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு விற்க முடியாமல் இருக்குது, சொத்தை எப்போ விற்கலாம், கடன் பிரச்சனை அதிகம். ஏன்னா கடந்த காலத்தில் ஆறாம் இடத்தை ராகு இயக்கியிருக்காரு, ஆறாம் இடத்தை அஞ்சாம் இடத்துல இயக்கியிருக்காரு. அப்போ பூர்வீக சொத்தில் கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, விற்று கடனை கட்டலான்னு நினைக்கிறேன், நிம்மதியாக தூங்கி நாளாச்சுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நாலாம் இடம் தான் சுகம், பன்னெண்டாம் இடம் தூக்கம். கடன் தொல்லை தாங்க முடியல, சுகமாக இருக்க முடியலை, நிம்மதியாக இருக்க முடியலைங்கிற உங்களுக்கு இப்போ நாலாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் இயக்க போகிறார். அந்த சொத்து மனைவி வழி சொத்தாக இருக்கலாம், இல்லை மனைவி பேரில் இருக்க சொத்தாக இருக்கலாம். ஸோ அதை நல்ல விலைக்கு இப்போ கொடுத்து கடனை கட்டிடுவீங்க. எட்டுங்கிற சுகஸ்தானம் பாதிப்பில் இருப்பீங்க. ஸோ ஒரு பன்னெண்டாம் இடம் ஒரு ஆறு ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனத்தில் பொறுமையாக போங்க. ஏன்னா நாலாம் இட வாகனம், நாலு பிரயாணம், எட்டு விபத்து, பன்னெண்டு இரவு. ஸோ இரவு நேரங்களில் பிரயாணங்களை தவிருங்க. அதே மாதிரி மனைவி நாலு ஏழுக்கும் ஒரே ஆள் தான். மீனராசிக்கு மீன லக்கணத்துக்கு நாலு குடையவரே ஏழு குடையவர். அப்போ ரெண்டுமே புதனோட வீடாக வருது. பெரும்பாலும் டிராவலிங் இரவு நேரத்தில் நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து பிரயாணம் செய்ய வேண்டாம், அல்லது உங்கள் தாயாரையும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். நாலு தாயார் ஏழு மனைவி. கண்டிப்பாக வாகன விபத்து வரும். ரொம்ப ரொம்ப கவனம், வாகனத்தில் பொறுமையாக போங்க. சரி, பழைய வாகனத்தை ஒன்று விற்றுடலாமான்னா பழைய வாகனத்தை விற்றுருங்க. சரி, எட்டாம் இடம் வட்டி, சொத்தின் பேரில் கடன் இருக்குது, சொத்தின் பேரில் வழக்கு இருக்குது. பன்னெண்டு பேசி முடிச்சுக்கலாமான்னா இப்போ பேசி முடிக்கிறதுக்கான நேரம். சரி, பத்து தொழில், தொழிலுக்காக நிறைய விரயம் பண்ணிட்டேன். ஸோ நாலுங்கிற சொத்து, சொத்தை அடமானம் வச்சு தொழில் தொடங்கினேன், நிறைய விரயம் பண்ணிட்டேன். இப்போ அந்த விரயம் ஸ்டாப் ஆகுமா? ஒரு சொத்தை விற்று கடனை செட்டில் பண்ணி தொழிலை ரன் பண்ணலாமா மேலும்? சரி, ரெண்டு பத்து தொழில், பன்னெண்டு ரெண்டு இடத்துல தொழில். ஸோ ரெண்டு இடத்துல தொழில் ஒன்று விரிவாக்கம் பண்ணலாமா? ஏன்னா அது சனியோட வீடாக வர்றதுனால தாராளமாக செய்யலாம். நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் கவனம் ஜா கவனம் செலுத்தணும். சரி, குழந்தைங்க படிக்கிறாங்க, அவங்க கல்வியில் தடை இருக்குது, இப்போ ஒரு எக்ஸாம் எழுதி அரியரை க்ளோஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக அரியரை க்ளோஸ் பண்ண முடியும். ஏன்னா அக்டோபரில் குரு பெயர்ச்சி ஆனோடனே நாலாம் பாவகத்தை பார்ப்பார். ஸோ அரியரை கண்டிப்பாக எழுதி பாஸ் பண்ண முடியும். சரி, குழந்தைகளுடைய படிப்பில் பிரேக் ஆகிருந்தது, இப்போ அந்த பிரேக்கை சரி செய்ய முடியுமா? கண்டிப்பாக சரி செய்ய முடியும். சரி, குழந்தைங்க படிக்கிறாங்க, எப்படி படிப்பாங்க? இந்த வருடம் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கணும். டியூஷனை மாற்றுங்க. நாலு படிப்பு பன்னெண்டு இடம் மாற்றம், டியூஷனை மாற்றுங்க. அதே இடத்துல விட்டால் அரியர் ஆயிரும், பிரச்சனை வரும். சரி, நாலு படிப்பு எட்டு தடை பன்னெண்டு இடத்த மாற்றுங்க, படிக்கிற இடத்த மாற்றுங்க. சரி, நாலு தாயார், தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தாயாருக்கு ஒரு சர்ஜரியோ ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சூழ்நிலை ஏற்படும். சரி, ஆல்ரெடி அவங்க அந்த மாதிரி பாதிப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியது என்னவோ அதை ஹெல்ப் பண்ணுங்க. அவங்களுடைய ஆசி கடைசி காலத்தில் நமக்கு வேணும். பன்னெண்டாம் பாவகத்தையும் இயக்குது, நாலாம் பாவகத்தையும் இயக்குது, எட்டாம் பாவகத்தையும் இயக்குது. இது சனியோட வீடாக இருக்கிறனால கொஞ்சம் தாய் வழி வர்க்கத்தில் கர்ம செலவை காட்டுது. சரி, தொழிலில் பிரச்சனை இருக்குங்க. சரி, நான் இதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஏதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா? பத்து உத்தியோகம் பன்னெண்டு வெளிநாடு, வேலைக்கு போங்க. போனால் ஆதாயம் கிடைக்குமா? கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். சரி, வெளிநாட்டில் இருக்கிறேங்க, பத்து பன்னெண்டு நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், சொந்த ஊரில் வீடு கட்ட தடைங்க. நான் பத்துங்கிறது உத்தியோகம், பன்னெண்டுங்கிறது வெளிநாடு, பத்துங்கிறது உத்தியோகம், பன்னெண்டுங்கிறது வெளிநாடு, நாலுங்கிறது சொத்து, எட்டுங்கிறது தடை. ஐயா, நான் ரொம்ப காலமாக உத்தியோகம் பார்க்குறேன், வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு நாலுங்கிற சொத்து, வீடு கட்ட முடியலை, எல்லாம் சொந்தத்துக்கே காசை இழந்துட்டேன், நாலு உறவு காசை இழந்துட்டேன், இப்போ நான் வீடு கட்ட முடியுமா? கண்டிப்பாக கட்ட முடியும். உறவுக்காக உழைச்சி உழைச்சி நான் வெளிநாட்டில் சம்பாரிச்சிட்டேன், எல்லா உறவு எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கட்டி கொடுத்துட்டேன், என்கிட்ட பணம் இல்லை, இப்போ நான் முயற்சி எடுத்தால் செய்ய முடியுமா? பன்னெ பன்னெண்டுங்கிறது வெளிநாடு, பத்துங்கிறது உத்தியோகம், பன்னெண்டுங்கிறது வெளிநாடு, நாலுங்கிறது வீடு கட்ட தடை. நான் வெளிநாட்டில் இருக்கேன், சம்பாதிக்கிறேன், உத்தியோகத்தில் இருக்கேன், நாலுங்கிறது வீடு, எட்டுங்கிறது தடை, எனக்கு ரொம்ப நாளாக முடியலை, இப்போ செய்ய முடியுமா? தடையை உடைத்து வெற்றி அடைவீர்கள். ஏன்னா ராகு கேதுங்கிறது தோசையை திருப்பி போடுவது. கஷ்டப்படுற உங்களை கைதூக்கி விடுவதற்கு கோச்சார ராகு பகவான் வருகிறார். இது ஒரு பொதுவான பலனே. ஸோ உங்களுடைய ஹாரோஸ்கோப் கிடைச்சா ரொம்ப அற்புதமான பலனை எங்களால் கொள்ள சொல்ல முடியும். இப்போ இந்த இன்ட்டு போட்ட இடங்கள் எல்லாம் கிரகங்கள் மாறி இருந்தால் பலன்கள் மாறும். இது பொது பலன். உங்களுடைய ஜாதகத்தை எங்களிடம் அனுப்பி, இல்லை எங்களிடம் நேரில் வந்து பார்ப்பதற்கும் எங்களிடம் ஜோதிடம் படிப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி W W W dot Sri Jothida Peedam dot com. இந்த வெப்சைட்டை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் யூடியூப் சேனலில் வரக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிடம் படிப்பதற்கும் ஜோதிடம் பார்க்க பார்ப்பதற்கும் எங்களை அணுகும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளும் நான் உங்கள் பண்டிட் விஜய். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.